Hi friends, welcome back to my channel. Friends, இன்றைக்கி நம்ம பண்ண போகிற வேலை வந்து கைப்பிடி கட்டின்னு இருக்கிறோம் மொட்டை மாடியில் நாலரை சவரு. நம்ம ரூப் ஜல்லி போட்டோம் இல்லையா, வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்துட்டு ரூப் ஜல்லி போட்டால் ஒரு வாரம் கழித்து நம்ம மொட்டை மாடியில் வந்து கட்டு வேலை போட்டுன்னு இருக்கிறோம். போன செவ்வாய்க்கிழமைக்கு நம்ம ரோப் ஜல்லி போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம சனிக்கிழமைக்கு ஜல்லி போட்டுன்னு இந்த நாலரை கட்டு வேலை போட்டுன்னு இருக்கிறோம் கைப்பிடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு அஞ்சு ஆறு நாள் தண்ணி தங்கி இருந்துச்சு. சரி, நம்ம கட்டு வேலை போட்டு திருப்பி வந்து தண்ணியை ஃபில் பண்ணி வச்சிடலாம். எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறோம்னாக்கா சுற்றி அவுட்டர் சைடு பூசு வேலை பண்ணிக்கலாம் இல்லையா, அதனால் வந்து வேலை நிப்பாட்டாமல் நம்ம வேலை பார்க்குறதுக்கோசம் வந்து நம்ம இந்த வேலை செஞ்சுன்னு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம எப்படியே ஒரு பத்து நாளைக்கு தண்ணி விட்டு அப்படியே வச்சுட்டோம்னாக்கா அவுட்டர் வேலை பார்க்க முடியாது, பூசு வேலை பண்ண முடியாது. அதனால் வந்து ஒரு அஞ்சு நாள் கரெக்டாக தண்ணி விட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துட்டு கட்டு வேலை போடுறதுக்கு ஒரு நாள், இன்றைக்கி ஒரே நாளில் கட்டு வேலை முடிஞ்சிடும். அந்த இது ஒரு நாள் தண்ணி எடுத்துகிட்டு கட்டு வேலை போட்டுட்டு உடனே வந்து திருப்பி நம்ம தண்ணி பிடிச்சி வைக்கலாம். நைட்டுக்கு போகும்போது வந்து ஃபுல் தண்ணி வந்து ரொப்பிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் வந்து சுற்றி அவுட் சைடில் நம்ம சாரம் கட்டி பூசு வேலை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பூசு வேலை வந்து என் சேனலில் தான் பேசுகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து எதுக்கு அந்த மாதிரி டிக்கு மாதிரி பண்ணுறோம்னாக்கா ஃப்ரண்டேஜ் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃப்ரண்டேஜில் வந்து இந்த மாதா சிலை ஒன்று வருது, அந்த மாதா வைக்கிறதுக்கோசம் அந்த டொக்கு மாதிரி போட்டு வச்சுருக்கோம். அதில் பைப் இருக்குது, அது லைட் ஒரு லைட்டு வைக்கிறதுக்கோசம் அந்த பைப் வச்சுருக்கோம். அதை வந்து கட்டு எல்லாம் முடித்த பிறகு அது எப்படி செட் பண்ணணுமோ அதை செட் பண்ணிவிடுவோம். ஃப்ரண்ட்லும் பூசு வேலை பண்ணும்போது அது கரெக்டாக நம்ம இது பண்ணிக்கலாம், செட் பண்ணிக்கலாம். இந்த இதுக்கு வந்து கொஞ்சம் மாடலாக பண்ணணும். ஃப்ரண்ட்டில் எப்படி பண்ண போகிறோன்றது நான் வந்து ஐடியா பண்ணிக்கல, ஐடியா பண்ணி பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஐடியானா ஒன்று தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணி இருக்கேன். செய்கிற வேலையெல்லாம் ஜல்லி போட்டதை போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. மறக்காமல் சேவ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் வீடியோ வந்து பார்த்துட்டு முதல்ல முழு வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு முழுசாக பாருங்கள். இதெல்லாம் கட்டு வேலை போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து காதாடு படிக்கணும் இல்லையா, காதாடுப்பு அதுக்கு வந்து முக்கால் ஜல்லியே போட்டுன்னு இருக்கிறோம். இங்கே சில பேர் செங்கல் ஜல்லி போடுவாங்க, செங்கல் ஜல்லி மிக்ஸ் பண்ணி போட்டு விட்ருவாங்க. ஏன்னா திருப்பி நாளைக்கு ஒடிக்க வேண்டியது வரும், திருப்பி மேலே பில்டிங் கட்டணுன்னா போடுவாங்க. ஆனால் இவங்க வந்து நம்ம கட்டுற மாதிரி இல்லைன்ட்டாங்க. அதனால் வந்து முக்கால் ஜல்லியே போட்டுன்னு இருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் கம்மி சிமெண்ட் கொஞ்சம் கம்மி தான் பண்ணியிருக்கிறோம், ஃபுல்லாக போடல. ஏன்னா ஒரு வேலை இடிக்கணும் அப்படின்னு வந்துச்சுன்னா இடிக்கணும்ல, அதனால் வந்து நம்ம சிமெண்ட்டு கம்மி பண்ணி தான் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து கட்டு வேலை நடந்துன்னு இருக்குது. ஒரு சைடு வந்து பாக்ஸு போட்டுன்னு இருக்கிறாங்க, ஒரு சைடு கட்டு வேலையும் நடந்துன்னு இருக்குது.
இந்த கட்டு வேலை முடிஞ்சுட்டு நம்ம வந்து அவுட்டர் சைடு பூசு வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு திங்கக்கிழமைலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து இது முன்னாடி நான் கட்டு வேலை போடாத முன்னே எடுத்தது இந்த வீடியோ. இந்த ஒத்தக்கல் சேவர் தான் சுற்றி போடுறோம் மூணு அடி ஹைட்டுக்கு. எல்லாம் ஒத்தக்கல் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முழுசாக வீடியோ பாருங்கள். Thank you friends. இந்த வீடியோவுக்கு வந்து சும்மா கொஞ்சம் பார்த்து விடாத மொத்தமாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்து லைக் பண்ணுங்கள். எங்கள் வேலை பிடிச்சதுன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய வீடியோ பார்த்துன்னு இருக்கிறீங்க. எங்கள் வீடியோ இன்னும் நிறைய பேர் பார்க்குறாங்க. அதுக்கோசம் thank you friends. Thank you, thank you.